இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Malaimurasu செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
இளம்பெண் ஒருவருக்கு நிகழ்ந்த அநீதியில் கூட அரசியல் ஆதாயம் தேட நினைக்கும் சின்ன புத்தி கொண்ட சிலரின் எண்ணம் இதனால் தவிடுபொடியாகி உள்ளது அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
Malaimurasu செய்திகள் சேனலுக்கு என்னுடைய மாலை வணக்கங்க.
ம்
ஆஹ் தமிழரசு அந்த அதிமுக சார்பா அதோடைய செய்தி தொடர்பாளர் வந்திருக்கிறதுனால நான் அதிமுக சார்பா பேசாத உள்ளபடியே ஒரு வழக்கறிஞரா எனக்கு தோணுன சில விஷயங்களை நான் மக்களுக்கு முன்னாடி சில கேள்விகளை நான் வைக்கிறேங்க.
ம் ம் ம்
முதல்ல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுலைமான் சார் ஸ்டுடியோவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர்கிட்ட போன்ல பேசினேன்.
ம்
யார் அந்த சார் அது முதல்ல எனக்கு தெரியல.
ம்
ஸ்டுடியோவுக்கு வந்து உட்கார்ந்த உடனே யாரோ ஒரு சார் இப்ப போன்ல பேசினாரு, யார் அந்த சாரு?
ம்
இது ஒண்ணுங்க. நீதிமன்ற தீர்ப்பு எல்லாருமே அந்த ஆட்டு மந்த ஒரு இடத்துல தாவி குதிச்சதுன்னா எல்லா ஆடும் அந்த இடத்துல தாவி குதிக்கிற மாதிரி எல்லாம் வரவேற்பு வரவேற்பு. நாங்கள் நீதிமன்ற தீர்ப்புக்கு நான் கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறேங்க முதல்ல. ஏன்னா இவங்க வந்து எல்லாத்துலயுமே சாருண்யம் பாக்குறவங்க. இன்னும் இந்தியாவுடைய முன்னாள் பிரதமர் கொண்டவனை கூட வெளியே ஒண்ணுன்னு பேசுறவங்க எல்லாம் இருக்கிற தமிழ்நாடு தூக்கு தண்டனை கொடுத்துருக்கணும். ஞானசேகரனுக்கு உள்ளபடியே தூக்கு தண்டனை தான் நிச்சயமா வேற ஒரு தண்டனை கொடுத்துருக்க கூடாதுன்னு அவருக்கு
திமுக தர முடியும்.
சரி சரி இருங்க.
தூக்கு தண்டனை கொடுத்துருக்கணும்.
ம்
வெறும் முப்பது ஆண்டு பொள்ளாச்சி வழக்குல நான் இன்னொன்னு சொல்றேங்க, பொள்ளாச்சி வழக்குங்கிறது கடந்த அதிமுக ஆட்சிக்கு ஏற்பட்ட ஒரு கரும்புள்ளி. அண்டர்லைன் my words, அது ஒரு கரும்புள்ளி. நான் என்ன கேட்கிறேன்னா சார், பொள்ளாச்சி கேஸ் ஆரம்பிச்ச உடனே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணாங்க, இவங்க திமுக எதிர்கட்சியுடைய கோரிக்கையை ஏற்று முதல்ல சிபிசிஐடிக்கு மாத்தினாங்க. இல்ல இல்ல சிபிசிஐடி உங்க ஆட்சிக்கு கீழே இருக்கிற போலீஸ் சிபிஐக்கு மாத்து அப்படின்னாங்க. அவர் உடனே அது கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டாலும் சிபிஐக்கு திரும்ப அவர் மாத்தினாரு. சோ அப்படியே இன்னைக்கு ஆட்சி மாறுது, ஆட்சி மாறிடுச்சு. இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா முதல்ல வந்து சிபிஐ வழக்கு இன்னைக்கு இருக்கிற எதிர்கட்சி அதிமுக கேட்டுச்சு. சீசரின் மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும்ங்கிற அடிப்படையில அதே சிபிஐ அந்த மத்தியில் இருக்கிற பாசிச பாசக ஆட்சி அன்னைக்கு பொள்ளாச்சி தீர்ப்புல எப்படி சிறப்பான தீர்ப்பை வாங்கி கொடுத்ததோ, சிறப்பான இதை நோக்கி அந்த வழக்கு போயிட்டு இருந்தோ அந்த சிபிஐ கிட்ட கொடுத்துருக்கலாமே சார். இந்த பிரச்சனையே வந்திருக்காது. நீங்க எடப்பாடி பழனிசாமி வாயை அடைச்சிருக்கலாமே.
இல்ல, இப்ப உயர்நீதிமன்றத்தின் மேற்பார்வையில எஸ்ஐடி அமைக்கப்பட்டு அவங்களுடைய விசாரணைக்கு பிறகுதானே இந்த தீர்ப்பு வந்திருக்கு. அரசு தரப்பு வழக்கறிஞர் அவங்க கொடுத்த சாட்சியங்கள், காவல்துறை சமர்ப்பித்த ஆவணங்கள் எல்லாமே நீதிபதி இதுக்கு பொருந்தி போகிறது, நான் இதில் திருப்தி அடைகிறேன்னு சொல்லி தானே இந்த தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அதற்கு பிறகு ஏன் அந்த சந்தேகம் எழுப்புறீங்க? என்ன பின்னணி இதுல?
ஏன் அந்த சந்தேகம்னா சார், முதல் விஷயம் புரிஞ்சுக்கங்க, ஏதாவது கோர்ட் மானிட்டரிங்ல இந்த கேஸ் நடக்கல.
ம் ம்
திருப்பி திருப்பி இதை எல்லாருமே ஒரு மடை மாத்துறாங்க.
அரசு தரப்பு வழக்கறிஞர் இன்னைக்கு இன்னைக்கு சொல்றாங்க கோர்ட் மானிட்டரிங்ல எஸ்ஐடி விசாரணை நடந்திருக்கு அப்படின்னு அவங்க பதிவு பண்ண வார்த்தையை தான் உங்களுக்கு நான் மேற்கோள் காட்டுறேன்.
எஸ்ஐடி இல்லை இல்லை, நான் தெல்ல தெளிவா சொல்றேன்.
ம்
எஸ், அதாவது கோர்ட் மானிட்டரிங்னா வார வாரம் விசாரணையில என்ன நடந்ததுங்கிறத இவங்க கோர்ட்ல ஒரு சீலிடப்பட்ட கவர்ல கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுக்கணும்.
ம்
அதை நீதிபதிகள் மேற்பார்வையிடுவாங்க.
ம்
That is called court monitoring.
ம்
இது வந்து எஸ்ஐடி அமைச்சதோட கோர்ட் வந்து அதுல அதுக்கு மேல எந்த பணியும் அதுல தொடரல. நான் என்ன கேட்கிறேன்னா சார், திருப்பி சொல்றேன், சீசரின் மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவருக்கு வேணாம் வேணாம், நான் சிபிஐக்கு அனுப்புறேன்.
சரி. ம்
நான் இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கிறப்ப கேட்டேன்ல, மு க ஸ்டாலின் எதிர்கட்சியா இருக்கிறப்ப கேட்டார்ல சிபிஐ, இன்னைக்கு நானே அதுக்கு முன்னுதாரணமா இருக்கிறேன், சிபிஐக்கு இந்த வழக்கை அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அங்க இந்த வழக்கை அனுப்பிச்சிருந்தாருன்னா இந்த சந்தேகங்கள் அடிபட்டிருக்கும்.
ம் ம்
ரெண்டாவது, காசிநாத பாரதி அதை ரொம்ப டீட்டெயிலா பேசுவார் அப்படின்னு நான் நினைச்சேங்க.
ம்
ஒரு நீதிமன்ற தீர்ப்பு அப்படிங்கிறது எந்த அடிப்படையில வரும்னா, F I R, first first information report, அதுக்கப்புறம் போடுற சார்ஜ் ஷீட், இந்த அடிப்படையில தான் எவ்வளவு பெரிய நீதிபதியா இருந்தாலும் உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருந்தாலும் அந்த அடிப்படையில தான் நீதி அவங்க வழங்க முடியுங்கிறப்ப, உங்க சார்ஜ் ஷீட்லயே நீங்க ஒருத்தர் தான் குற்றவாளிங்கிற அடிப்படையில நீங்க ஒரு சார்ஜ் ஷீட்டை நீங்க புனைவு பண்ணீங்கன்னா தீர்ப்பு அப்படித்தான் வரும்.
ம் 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 ம்
ஏன்னா காசிநாத பாரதி கேட்ட மாதிரி சார், முதல்ல ஒரு கமிஷனர் வந்து எதுக்காக சார் தலையிட்டு கேஸோட வெகு ஆரம்பத்திலேயே அவர் ஒருத்தர் தான் இதுல குற்றவாளின்னு சொன்னாரு.
ம் ம்
சாதாரண ஒரு மனிதனுக்கு இந்த சந்தேகம் எழுமா எழாதா?
ம் ம்
எஸ்ஐடியில இருந்து அவர் எந்த காரணமும் சொல்லல, ஆனால் ஒரு அதிகாரி விலகினாரு, அதுக்கு என்ன காரணம் சார்?
ம்
பிஎன்எஸ்க்கு மாறினதுக்கு அப்புறம் இந்தியாவில் ஏறத்தாழ பல்வேறு வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் டெக்னிக்கல் கிளிட்ச் அப்படிங்கிற அடிப்படையில அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட செல்போனு, முகவரி, முழு அட்ரஸ், அங்க அடையாளம் உட்பட வெளிப்படுத்துறதுடைய நோக்கம் என்னன்னா, வேற பெண்கள் யாரும் இந்த மாதிரி பல்கா வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் கொடுத்து திமுக ஆட்சியின் பொள்ளாச்சியாக மாறிவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக அருமையா கார்ட் பிளே பண்ணாங்க சார் திமுக.
ம் ரைட்.
சோ அதை வெளியிட்ட உடனே வரவங்க பயந்து
இல்ல, எனக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் இன்னைக்கு அவங்க சொல்லியிருக்க விஷயத்துக்கு நீங்க விளக்க சொல்லுங்க. நீங்க யார் அந்த சார் ஃப்ளைட் மோட்ல போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய் அப்படிங்கிறது உங்களுடைய வாதமா இருக்கு. ஃப்ளைட் மோட்ல தான் இருந்தது அப்படிங்கிறத தடை அறிவியல் ஆய்வகம் நீதிமன்றத்தில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இன்னொன்று, அந்த செல்போன் நெட்வொர்க்கோட நோடல் ஆஃபீஸர் வந்து ஆஜராகி பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, மே இருபத்தி மூணாம் தேதி மாலை ஆறு இருபத்தி ஒன்பது மணிக்குத்தான் அந்த போனுக்கு முதல் அழைப்பு வந்தது. அதற்கு பிறகு எட்டு ஐம்பத்தி இரண்டு வரை எந்த அழைப்பும் வரவில்லை. எட்டு ஐம்பத்தி இரண்டு பிறகு எட்டு ஐம்பத்தி இரண்டுக்கு பிறகுதான் அவருக்கு மிஸ்டு கால் குறித்த குறுஞ்செய்தி வந்தது. அதுவரையிலும் ஃப்ளைட் மோடில் தான் அந்த மொபைல் இருந்ததுன்னு நோடல் ஆஃபீஸர் கொடுத்திருக்கிறாரு. ஒன்று. Number two, B N S three fifty eight அதன்படி நீங்க சொல்ற மாதிரி ஒரு சந்தேகம் நீதிபதிக்கே இருந்திருந்தா அவரே அதை நேரடியாக குற்றவாளியா சேர்த்து விசாரிக்கிறதுக்கான சட்ட வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அதையும் அவங்க எடுக்கலைன்னா முழுக்க முழுக்க நாங்க கொடுத்திருக்கக்கூடிய ஆவணங்கள், சான்றுகள் எல்லாமே போதுமானது அப்படிங்கிறது அவங்க சொல்லக்கூடிய விஷயம். இதை எப்படி மறுக்கிறீங்க?
அதே ஒரு சென்னையை சேர்ந்த முக்கியமான போலீஸ் துறையில் இருக்கக்கூடியவர் இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கிறப்ப அவர் மூலமா நான் அறியப்பெற்ற தகவல், குற்றவாளி ஞானசேகரன் அப்படிங்கிறவரு ரெண்டு போன் பயன்படுத்தினார். அதுல ஒரு போன் பிளைட் மோட்ல இருந்தது, இன்னொரு போன் இருந்ததை போலீஸ் மறைச்சிருச்சுன்னு இன்னைக்கும் போலீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி சொன்ன இருக்கு. என்ன பேச என்னுடைய சந்தேகத்தை
என்னங்க? இல்ல இல்ல மணிகண்டன், ஒரு நிமிஷம் இருங்க. பொது வெளியில நீங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இப்படி சொன்னாருன்னு போற இதுல நீங்க பதிவு பண்ணலாமா சொல்லுங்க?
ரெண்டு பேரும்
வழக்கறிஞர் கூட நீங்க ஒரு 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 நோடல் ஆபீசர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு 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 சாட்சியத்தை நீங்க இப்படி போற போக்குல இன்னொரு இதை சேர்த்து கம்பேர் பண்ணா அது என்ன விதமான ஒப்பீடா இருக்க முடியும்?
ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க.
நக்கீரன் பிரகாஷ் சொன்னா ஏத்துக்குவீங்க, மணிகண்டன் சொன்னா ஏத்துக்க மாட்டீங்களா?
நான் நக்கீரன் பிரகாஷ் இல்ல, யார் இல்லைங்க, ஒரு நிமிஷம் இருங்கங்க.
நக்கீரன் பிரகாஷ்
இது எதுக்கு தேவையில்லாம ஒரு பேரை சொல்றீங்க மணிகண்டன்?
சார் சார் இல்ல சார், நான் சொல்றேன் சார், நான் என்னோட கருத்துக்கு வாங்க சார்.
இதெல்லாம் அன்வான்ட், அன்வான்ட். இங்க பாருங்க, நான் ஒரு நிமிஷம் இருங்க.
சார் இல்ல சார் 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 நீங்க சொன்ன நீங்க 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 ஆட்சேபிச்சதுனால நான் வேற விதமா கேட்கிறேன் சார்.
எனக்கு இங்க பாருங்க, எனக்கு எக்ஸ் ஆர் ஒய் யாரா இருந்தாலும் எனக்கு ஒண்ணுதான். எனக்கு அதாங்க,
சார் நான் நீங்க ஆட்சி சார் ரைட் சார், நான் ஆட்சேபிச்சதுனால ஒண்ணு கேட்கிறேன் சார். என்னுடைய குற்றச்சாட்டு, ஞானசேகரன் ரெண்டு கை தொலைபேசி பயன்படுத்தினார், அது ஒண்ணு பிளைட் மோட்ல இருந்தது.
உங்களுக்கு என்ன ஆதாரம்னு கேட்கிறேன். நீங்க ஏன் என்னைய வந்து இவருன்னா ஏத்துப்பீங்க, என்னன்னா ஏத்துக்க மாட்டீங்க?
அது
இது என்ன பேச்சு இது?
சார் உங்களை சொல்லல சார், நான் பொதுவா நக்கீர் சார் நக்கீரன் பிரகாஷ் நான் சொல்றது சார் சார் நக்கீரன் பிரகாஷ் குறிப்பிட்டதுக்காக நான் சொன்னேன், உங்களை சொல்ற விஷயத்துக்கு நான் வரேன் சார்.
நீங்க ஆதாரமா சொல்லுங்க சார். எனக்கு ஏன் சாயம் பூசுறீங்க? இது என்ன வேலை இதெல்லாம்?
சார் நான் என்ன கேட்கிறேன்னா, உங்க திராவிட போலீஸ் திமுக போலீஸ் ஒரு செல்போனை மறைச்சிருச்சு, அதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
ரைட், ஆ சரி, உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குல்ல, ஒண்ணு இல்ல.
சிபிஐ கிட்ட கொடுத்துருந்தீங்கன்னா இந்த சந்தேகமே வந்திருக்காத. நீங்க எடப்பாடி Palaniswami sir sir இருங்க sir, sir முழுசா என் கேள்வி சார்.
Okay okay Manikandan Manikandan Manikandan
சார் பொள்ளாச்சி வழக்குல எடப்பாடி பழனிசாமி போலீஸ் ஏடிஎம்கே காரனை காப்பாத்திருன்னு சொன்னீங்கல்ல, உங்க திராவிட போலீஸ் இந்த வழக்குல திமுக பிரமுகர்களை காப்பாத்திருச்சு, அது சிபிஐ கிட்ட கொடுத்திருந்தா சந்தேகமே வராது இல்ல.
ம் சரி, ரைட், ஓகே. உங்களுக்கு அந்த சந்தேகம் இருக்குல்ல, ஓகே மணிகண்டன், உங்களுக்கு அந்த சந்தேகம் இருக்கு. திமுக காரங்களும் மற்றவங்களும் அதான் கேட்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு யார் அந்த சாருங்கிற பெருத்த சந்தேகம் இருக்கு. சட்ட வாய்ப்புகள் இருக்கு. இடையீட்டு மனு தாக்கல் செய்யலாம், மணிகண்டன் தாக்கல் செய்யலாம், இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தாக்கல் செய்யலாம். தாக்கல் செஞ்சு அதற்கான யார் அந்த சாருங்கிற விஷயத்தை வெளிக்கொண்டுவதற்கு என்ன முயற்சி எடுக்கிறீங்க? வெறும் ட்வீட்டும் போராட்டம் மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இது வெறும் அரசியல் இல்லாம வேற என்னன்னு சொல்ல முடியும்னு கேட்கிறாங்க. இதுக்கு என்ன பதில்?
பொள்ளாச்சி வழக்குல தேவையில்லாத ஒரு அதிமுகவோட முக்கிய பிரமுகரை இழுத்து பேசி தேவையில்லாத அவர் பேரை சர்ச்சை பண்ணி இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் திமுகவுடைய சார்பு பத்திரிகையாளர் இல்லைங்க அவர் இதுல சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொன்னாங்களே, அதை முன்னெடுத்து பேசுற திமுக அந்த நபருக்கு எதிராக இந்த இல்லைங்க பொள்ளாச்சி தீர்ப்புல முழு குற்றவாளி தண்டிக்கப்படலன்னு அடுத்த லெவலுக்கு இந்த வழக்கு ஒரு அப்பீலுக்கு அவங்க போயிருக்கலாம்.
தேவையில்லை.
ஏன் சார் போகல? இது நம்பர் ஒன். நம்பர் டூ, நான் தான் சொல்லிட்டேன், உங்க திராவிட போலீஸ் திராவிட போலீஸ் கிட்ட நீதி கிடைக்காது.
சரி,
நீங்க சிபிஐ கிட்ட போயிருந்தீங்கன்னா இந்த கேள்வியே வந்திருக்காது.
right,
அடுத்த ஆட்சி அமையும் ஒன்பது அமாவாசையில இந்த அமாவாசை ஆட்சி வெளியேற்றப்படும். எடப்பாடி பழனிசாமி வந்து எங்க ஆட்சியின் கீழ் சிபிஐ கூட திரும்ப அனுப்புவாரு. ஏன்னா அவரு அவருக்கு பயம் இல்லை சார், சிபிஐக்கு அனுப்புவார்.
okay, right
நீங்க சிபிஐக்கு அனுப்பிச்சிருந்தால் இந்த கேள்வி, இந்த சந்தேகம் எடப்பாடி பழனிசாமி யார் அந்த சார்ந்த கேள்வி அடிபட்டு போயிருக்குமா இருக்காதா? இதுதான் என் கேள்வி.
ரைட்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. அதை ஒண்ணு சொல்லிடுறேங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தேர்ட் பார்ட்டியா இருக்கிற ஒரு எதிர்கட்சி போய் ஒரு பிஎல் பிஐஎல்ஓ மத்த கேஸோ போட்டு சிபிஐ வழக்குக்கு நீங்க உத்தரவிடுங்கன்னு நீதிமன்ற தீர்ப்பு பெறுவது நீதிமன்ற ப்ரொசீஜர் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், வெகு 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 கடினமான ஒரு விஷயம். நான் சொல்றது பொள்ளாச்சி வழக்குல பொறுப்புள்ள எதிர்கட்சி தலைவரா ஸ்டாலின் இது சிபிஐக்கு மாத்துன்னு கேட்ட உடனே அவரோட போராட்டத்தினாலேயோ அழுத்தத்தினாலேயோ அவர் கேட்டதுனாலேயோ அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மாத்தினாரா இல்லையா?
ம் ம்
அந்த மாதிரி தானே முன் வந்து நீங்க சிபிஐக்கு இந்த வழக்கை நீங்க மாத்திருந்தீங்க அப்படின்னா இந்த கேள்விகளுக்கு வராது. யார் அந்த சேருங்கிற சாருங்கிற கேள்வி எழுந்திருக்காது. நான் இன்னொன்னு கேட்கிறேன் சார், அண்ணா நகர் வழக்குல சிபிஐ விசாரணை கோரணத்துக்கு சிபிஐ விசாரணை வேண்டாம்னு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இந்த திமுக அரசாங்கம் போய் வாதாடிச்சு.
ம் ம் ம்
அப்போ உங்க நோக்கம் புரியுதா?
ம்
உங்க போலீஸ் ஒரு வழக்கு பதிஞ்சு உங்க போலீஸ் ஒரு சார்ஜ் ஷீட் போட்டு அதை கொண்டு போய் நீதிமன்றத்துல உங்களுக்கு சாதகமான ஒரு ஆள் மட்டுமே, ஒரே ஒரு சார் மட்டும் பாதிக்கிற மாதிரி பல சார்களை தப்பிக்க விட்டு இந்த வழக்கு முடிக்க வைக்கப்பட்டிருக்குது. உறுதியா ஒன்பது அமாவாசை முடிஞ்ச உடனே இந்த அமாவாசை ஆட்சி வெளியேற்றப்பட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து நிச்சயமா நான் சொல்றேன், சிபிஐ வழக்குக்கு சிபிஐ கிட்ட இந்த வழக்கு கொண்டு போறதுக்கான இதை நான் எடுப்பாருங்க.
அமாவாசை வந்து.
நான் ஒன்னே உன்னோட முடிச்சிடறேன் சார். என்னன்னா, அந்த gnanasekaran இந்த கேஸுக்கு விசாரிக்கு நீங்க கூப்பிட்டப்பயே ஹிஸ்டரி சீட்டர் ஒன்பது வழக்கு அவன் நிலுவையில் இருக்குது. திமுக பிரமுகர்களோட உள்ள நெருக்கத்தினால் அவன் கைது செய்யப்படாமல் வெளியே ஃப்ரீயா சுத்திட்டு இருந்ததுனால தானே ஒரு மாணவி, பலர் பாதிக்கப்பட்டிருக்கலாம், ஒரு மாணவி பாதிக்கப்பட்டால் அவனை புடிச்சு அப்பயே உள்ள போன தடுத்தது என்னன்னா திமுக பிரமுகர்கள் மாசம் ஆகி போன மா சுப்பிரமணியம் சாப்பிட்ட பிரியாணி உதயநிதி பக்கத்துல அவன் நின்ன போட்டோவை பார்த்தானே உங்க திராவிட போலீஸ் பயந்து அவனை கைது பண்ணாம இருந்தது. இதுக்கு விசாரணைக்கு கூப்பிட்டுட்டு கூட விட்டுட்டு யார் இந்த சார் எடப்பாடி பழனிசாமி கேட்டதுக்கு அப்புறம் தானே மறு விசாரணை கூப்பிட்டு கைது பண்ணீங்க. இந்த மாதிரி பல ஓட்டைகள் உள்ள இந்த வழக்கு யார் இந்த சார் இருபத்தி ஒரு நிமிஷம், யார் இந்த சார் இருபது இருபத்தி ஆறு தெரியும், யார் இந்த தம்பி எங்க இந்த உறவுக்கார தம்பி சம்மர் வெக்கேஷன் உச்ச நீதிமன்றத்துல முடிஞ்சா தெரியும்.
ரைட், ஓகே.